நாற்பது ஆண்டுகள் வரை வாழும் காதல் பறவைகள் குறித்து தெரியுமா? கடல் பறவை அண்டார்டிகா, அட்லாண்டிகா, பசிபிக் உள்ளிட்ட கடற்பகுதியில் தெற்கு பகுதியில் வசிக்கும் ஒரு வகை பறவைதான் இந்த ஆல்பட்ரோஸ் எனும் பெரிய கடல் பறவை ஆகும். டியோமிடியா எனும் அறிவியல் பெயர் கொண்ட இந்த பறவையானது தனது வாழ்நாள் முழுவதும் ஒரே ஒரு இணை பறவையை மட்டுமே கொண்டு வாழுமாம். அதனால் இதனை காதல் பறவைகள் என்று குறிப்பிடுகிறார்கள். வகைகள். உலகில் இருபத்தி ரெண்டு வகையான ஆல்பட்ரோஸ் பறவைகள் வாழ்ந்து வரும் வரும் நிலையில் சில நேரங்களில் ஒரு பாலினத்தை கொண்ட இணையை கூட இது கொண்டிருக்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றது. மேலும் இது தனது ஒரு இனப்பெருக்க காலத்தில் ஒரே ஒரு முட்டையை மட்டுமே இடும் என்றும் கூறப்படுகிறது. கர்ப்ப காலத்தின் போது பெண் பறவை நிலப்பகுதியில்தான் இருக்குமாம். கடல் பயணம். நாம் கடல் பயணம் மேற்கொள்ளும் சமயத்தில் தனது பனிரெண்டு அடி இறக்கைகளை கொண்டு ஒரு பறவை பறப்பதைக் கண்டால் அவை நாம் முதலில் ஒரு விமானம் என்றேதான் எண்ணுவோம். ஆனால் அது ஆல்பட்ரோஸ் என்னும் கடல் பறவையாகும். நீண்ட ஆயுள். ஆல்பட்ரோஸ் என்னும் இந்த பிரம்மாண்ட கடல் பறவையானது நீண்ட ஆயுளை கொண்டது. நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாகவும் இது உயிர் வாழக்கூடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு லைசன் வகை ஆல்பட்ரோஸ் பறவை ஒன்றிற்கு ஒரு ஆய்வுக்குழுவானது விஸ்டம் என்ற பெயர் சூட்டியுள்ளனர். கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதே பறவையினை அவர்கள் பார்த்துள்ளனர். இறக்கைகள். உலகில் இருக்கும் அனைத்து பறவைகளுடனும் ஒப்பிட்டு பார்த்தால் இந்த ஆல்பட்ரோஸ் பறவையின் இறக்கைகள் தான் மிக பெரியது. இந்த இறக்கைகள் மூணு புள்ளி ஏழு மீட்டர் வரை விரியும். பெரிய இறக்கைகள் இருக்கும் காரணத்தினால் இந்த பறவைகளால் அதிக நேரம் வானத்தில் பறக்க முடிகிறது. இனப்பெருக்கம். தனது வாழ்நாளில் ஒரே ஒரு இணையை மட்டுமே கொண்டு இனப்பெருக்கம் செய்யும் இந்த பறவைகளின் இனப்பெருக்க காலமானது ஒரு ஆண்டிற்கு மேலாக இருக்கும். முட்டையிட்டு குஞ்சு பொரித்ததும் அதற்கான உணவுகளை இரண்டும் எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்து ஒன்றாகவே இருக்குமாம். நூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலானதும் அந்த குஞ்சு பறக்க துவங்கிய பிறகு பிரியும் ஆண் மற்றும் பெண் பறவையானது தனது அடுத்த இனப்பெருக்க காலத்தில்தான் சந்தித்து கொள்ளுமாம். இந்த வீடியோ பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.